ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு நாள் நல்தின வாழ்த்துக்கள். சில வசனங்களை நம்ம பார்ப்போம். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறதென்ன? அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். ஆம் பிரியஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டார். ஆனால் சாத்தானுடைய சத்ருவினுடைய தந்திரங்களை எல்லாமே உடைத்து இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்னைக்கும் அவர் நம்மளுக்கு உயிர் தந்து கொண்டே இருக்கிறார். புது உயிர் தந்து கொண்டிருக்கிறார். சமாதானத்தை தருகிறார், சந்தோஷத்தை தருகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நம்முடைய இருதயங்களை ஆண்டவருக்கு அர்ப்பிக்க மட்டும் பண்ணினா போதும். எந்த விதமான பலிகளுமே அவங்களுக்கு தேவையில்லை. ஆண்டவர் உங்களுக்கு பாதை காட்டுவார். Happy Easter to all. நம்ம ஒரு பாட்டு கேட்போமா?
உயிர் தந்தாரேசு, உயிர்த்தெழுந்தாரேசு, பாவத்தின் கட்டுகளை உடைத்தெறிந்தாரேசு, உடைத்தெறிந்தாரேசு, புது உயிர் தந்தாரேசு, உலகத்தை அன்பினால் மீட்டாரே, உயிர் தந்து மீட்டாரே, உலகத்தை மீட்டாரே, உயிர் தந்து மீட்டாரே, புது உயிர் தந்தாரே, உயிர் தந்தாரேசு, உயிர்த்தெழுந்தாரேசு.
Happy Easter to all.